2025 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான திகதிகள் அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10 முதல் டிசம்பர் 5 வரை நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஜூன் 26 முதல் ஜூலை 21 வரை ஆன்லைனில் ஏற்றுக்கொள்ளப்படும். அரச பாடசாலைகள் மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படுத்தப்பட்ட தனியார் பாடசாலை மாணவர்கள் தங்கள் விண்ணப்பங்களை அந்தந்த பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும், தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை தாங்களாகவே சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் மேலும் கூறப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் போது தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்த வேண்டும் என்று பரீட்சைகள் திணைக்களத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான www.doe.lk அல்லது www.onlineexam.government பார்வையிட்டு தொடர்புடைய வழிமுறைகளை கவனமாக படித்து அதற்கேற்ப தங்கள் விண்ணப்பங்களை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு அவசர காலங்களில் விண்ணப்பதாரர்கள் அச்சிடப்படுத்தப்பட்ட நகலை தங்களிடம் வைத்திருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தேவையான பயணப்பெயர் மற்றும் கடவுச்சொல் ஏற்கனவே அந்தந்த பாடசாலை அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. ஜூலை 21 அன்று நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எந்த சூழ்நிலையிலும் இறுதி திகதி நீடிக்கப்படாது என்று அறிக்கையில் மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.